வாழை மரத்துக்கு வந்து பார்த்தா இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்ருக்கு. மதுரையில் வந்து வாடிப்பட்டின்ற ஏரியா. எதுக்காகனா இந்த நோய்க்காக. இது வந்து சருகு நோயின்னு சொல்லுவாங்க. சருகு நோய் அல்லது புள்ளி நோய் அல்லது சருகுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து வாழை கீழேருந்து ஆரம்பிக்கும். வாழை வளர்ந்து வர இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இலையிலிருந்து இந்த மாதிரி பழுத்து கீழே தொங்கும். அதை தாண்டி அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இலை இந்த மாதிரி மாறும். அதுக்கடுத்து என்ன ஆகும்னா இந்த மாதிரி பக்கத்தில் இருக்க இலை, அதுக்கடுத்து என்ன ஆகும்னா அடுத்த இலை, இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக மாறி மாறி இந்த மாதிரி சருகு நோய் வந்து வரும். புள்ளி புள்ளியாக வந்து இலை கருகும். இது என்ன பிரச்சனையாகும் அப்படின்னா, வாழை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தார் இருக்கு இல்லையா, இந்த தாரோட வளர்ச்சி வந்து நின்றும் ஒன்று. இன்னொன்று இந்த தண்டுக்கு ஊக்கம் வராது. ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு கொரோனா அல்லது வைரஸ் நோய் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த வாழைக்கு இந்த பிரச்சனை. இதுக்கு தான் நமக்கு ஆர்கானிக் முறையில் இந்தியா அக்ரோ பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழ்நாடு முழுக்க வாழைக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கு. நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துலேயே கிடைக்கும். Thank you.